சிற்றம் சிறு சிறுகாலே வந்துன்னை சேவித்துன் பொற்றாமரை அடியே போற்றும் கேளாய் பெற்றம் மேய்த்துண்ணும் குளத்தில் பிறந்து நீ குற்றேவள் எங்களை கொள்ளாமற் போகாது இற்றை பறை கொள்வான் அன்றுகான் கோவிந்தா எற்றைக்கும் ஏழேல் பிறவிக்கும் உந்தன்னோடு தன்னோடு உற்றோமே யாவோம் உனக்கே நாம் ஆட்சைவோம் மற்றை நம் காமங்கள் மாற்றேலோர் எம்பாவாய் கண்ணா அதிகாலையில் உன் பொன் போன்ற தாமரை பாதங்களை வணங்க வந்திருக்கிறோம் அதற்கான காரணத்தை கேள் பசுக்களை மெய்த்து பிழைக்கும் ஆயர் குலத்தில் பிறந்தனி எங்களது இந்த சிறு விரதத்தை கண்டுகொள்ளாமல் விட்டுவிடாதே நீ தரும் சிறு பொருட்களுக்காக இந்த விரதத்தை மேற்கொள்ளவில்லை என்றும் ஏழு பிறவிகளிலும் நீ எங்கள் குளத்தில் பிறக்க வேண்டும் எங்களை உன் உறவினர்களாக ஏற்க வேண்டும் உனக்கு மட்டுமே சேவை செய்யும் பாக்கியத்தை தர வேண்டும் இது தவிர மற்ற விருப்பங்களை எல்லாம் நீயே அழித்துவிடு